Welcome to Tamil Cinewoods. நடிகர் ஜெயம் ரவி அவர்களுடைய சினம் திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளா படக்குழு இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இந்த படம் பிப்ரவரி பதினாறாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துல ஜெயம் ரவி, அனுபமா பரமேஸ், கீர்த்தி சுரேஷ் முக்கிய ரோல்ல நடிக்கிறாங்க. விடுதலை டூ திரைப்படம் சம்மரில் ரிலீஸ் ஆக போறதா தகவல் வெளியானுச்சு. இப்படியாப்பட்ட சமயத்துல விடுதலை ஒன் மற்றும் டூ ரெண்டு படத்தையும் சின்ன படமாக்கி ஒரே படமா ஆக்கி தற்போது வெற்றிமாறன் தற்போது நடந்துகிட்டு இருக்க பல ஃபெஸ்டிவல் நிகழ்ச்சியில அந்த படத்தை டெலிகாஸ்ட் பண்ண போறாராம். அடுத்து நடக்க போற ஐஎஃப்எஃப்ஆர் ஃபெஸ்டிவல் நிகழ்ச்சியில விடுதலை படத்தை டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க. இந்த நிகழ்ச்சி ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி நடக்க போகுது. தங்கலான் திரைப்படத்தோடைய பிஜிஎம் மற்றும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கிறதா ஜிவி ஒரு போட்டோவை வெளியிட்டு சொல்லியிருக்கார். தங்கலான் படத்துடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் பாடல்கள் எல்லாமே ஆயிரத்தில் ஒருவன் படம் போல வந்து இருக்கும் அப்படிங்கிற தகவலை ஏற்கனவே வெளியிட்டாங்க. அதற்கேற்றாற் போல ஜிவி அவர்கள் ஹார்ட் ஒர்க் போட்டு அந்த படத்துடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒர்க்ல ஈடுபட்டு இருக்கார். மிர்ச்சி சிவா அவர்களுடைய சுமோ திரைப்படம் லாக்டவுன் அப்ப ரிலீஸ் ஆக வேண்டியது. பண பிரச்சனை காரணமாக இந்த படத்தோட ரிலீஸ் டேட் தள்ளி போயிருக்கு. ஸோ ஏப்ரல் மாதம் இந்த படம் நேரடியாக தியேட்டர் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. எஸ்டிஆர் அவர்களுடைய நாற்பத்தி எட்டாவது திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் டைட்டில பிப்ரவரி மூன்றாம் தேதி அவருடைய பிறந்தநாள் ஸ்பெஷலாக படக்குழு ரிலீஸ் பண்ற ஐடியால இருக்காங்க. இப்படிப்பட்ட சமயத்துல இந்த படத்துல இசையமைப்பாளரா டிஎஸ்பி ஒர்க் பண்ண போறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ படக்குழு டிஎஸ்பியை இந்த படத்துக்கு இசையமைப்பாளராக போட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அதிகாரப்பூர்வ அப்டேட்டை படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகிற பிப்ரவரி மூன்றாம் தேதி படக்குழு வெளியிட போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. நடிகர் Suriya அவர்களுடைய கங்குவான் திரைப்படத்துடைய போஸ்ட் பர்சன் ஒர்க் தற்போது நடந்துட்டு இருக்கு. ஸோ தற்போது இந்த ஒர்க்ல ஈடுபட்டு இருக்கிறவங்க இந்த படத்தை பார்த்துட்டு படம் வேற லெவலில் வந்திருக்கிறதா சொல்றாங்க. அதுல Suriya, பாபி டியோல் மற்றும் டிசா பட்டானுடைய ரோல் முக்கியமான ரோலா இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ பாகுபலிக்கு இணையான ஒரு படமா கங்குவான் திரைப்படம் உருவாயிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தை இந்த வருடம் சம்மர்ல படக்குழு ரிலீஸ் பண்ற ஐடியால இருந்தாங்க. ஆனா தற்போது செப்டம்பருக்கு இந்த படத்தோட ரிலீஸ் டேட் தள்ளி போயிருக்கு. நடிகர் Ajith அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படத்துடைய அதர்பைஜான் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு படக்குழு இன்னைக்கு சென்னை வந்திருக்காங்க. Ajith அவர்கள் ஏர்போர்ட்ல இருந்து கார்ல ஏறின வீடியோ இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. படக்குழு அனைவருமே சென்னை வந்திருக்காங்க. ஸோ அடுத்தபடியே இந்த படத்துடைய மூன்றாவது கட்ட படப்பிடிப்பை துபாயில படக்குழு நடத்த போறதாவும் துபாயில ஒரு பதினைந்து நாள் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு மீண்டும் இந்தியா வந்து வடநாட்டில் இந்த படத்துடைய இறுதி ஷெடியூல படக்குழு எடுக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. மார்ச்குள்ள இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங்கை படக்குழு முடிக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தை சம்மர் ஸ்பெஷலாக ரிலீஸ் பண்ற ஐடியால படக்குழு இருக்காங்க. மேலும் இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் டைட்டில் கூடிய சீக்கிரமா வெளியாக வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் ரஜினிகாந்த் தற்போது லால் சலாம் திரைப்படத்துடைய ரிலீஸ்க்காக தயாராகிட்டு இருக்கார். ஸோ இந்த படம் வருகின்ற பிப்ரவரி ஒன்பதாம் தேதி மிகப்பெரிய எதிர்பார்ப்போட தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. இப்படியாப்பட்ட சமயத்துல ரஜினி அவர்களுடைய வேட்டையன் திரைப்படத்துடைய முக்கியமான அப்டேட் வெளியாயிருக்கு. இந்த படத்துடைய முக்கியமான ஷூட்டிங்கை படக்குழு முடிச்சுட்டு இந்த படத்துடைய முக்கியமான ஃபைனல் ஷூட்டிங்கை ஆந்திராவில் உள்ள கடப்பா பகுதியில் எடுக்க போகிறதாவும் இந்த ஷூட்டிங்கில் ரஜினிகாந்த் இந்த படத்தில் முக்கியமான ரோலில் நடிக்கிற ஃபகத் ஃபாசில் மற்றும் ராணாவுடைய போர்ஷனை படக்குழு எடுக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் காட்சியை தான் கடப்பால படக்குழு எடுக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இந்த வீடியோ குத்துவம் கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இந்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.